தன்னே நானே நானே நன்னா தானும் தானே நானே நானே நன்னா. தன்னே நானே நானே நன்னா தானும் தானே நானே நானே நன்னா. அங்கே செந்தமிழ்நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. அங்கே செந்தமிழ்நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தையாராடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. எங்கள் தந்தையார் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. வேதம் நிறைந்த தமிழ்நாடு உயர் வீரம் செறிந்த தமிழ்நாடு. வேதம் நிறைந்த தமிழ்நாடு உயர் வீரம் செறிந்த தமிழ்நாடு. நல்ல காதல் புரியும் ஆரம்பையர் போல் இளம் கன்னியர் சொந்த தமிழ்நாடு. நல்ல காதல் புரியும் ஆரம்பையர் போல் இளம் கன்னியர் சொந்த தமிழ்நாடு. அங்கே செந்தமிழ்நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. காவிரி தென் பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வைகை பொருநை நதி. அங்கே காவேரி தென் பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வைகை பொருநை நதி. என மேவியார் உப்பாலாவோட திருமேனி செழித்த தமிழ்நாடு. என மேவியார் உப்பாலாவோட திருமேனி செழித்த தமிழ்நாடு. நீலத்திரை கடல் ஓரத்திலே நின்று நித்தம் தவ செய்யும் குமரி எல்லை. அந்த நீலத்திரை கடல் ஓரத்திலே நின்று நித்தம் தவ செய்யும் குமரி எல்லை. வடமாலவ குன்றம் இவற்றினிடை புகழ் மண்டி கிடக்கும் தமிழ்நாடு. வடமாலவன் குன்றம் இவற்றிடையே புகழ் மண்டி கிடக்கும் தமிழ்நாடு. அங்கே செந்தமிழ்நாடென்ற போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு. அங்கே கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு. நல்ல பல்விதமாயின சாஸ்திரத்தின் மனம் பாரங்கும் வீசும் தமிழ்நாடு. நல்ல பல்விதமாயின சாஸ்திரத்தின் மனம் பாரங்கும் வீசும் தமிழ்நாடு. செந்தமிழ்நாடென்ற போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே.
வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்துவான் புகழ் கொண்ட தமிழ்நாடு. அங்கே வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்துவான் புகழ் கொண்ட தமிழ்நாடு. அங்கே நெஞ்சை எல்லும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு. நெஞ்சை எல்லும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு. இங்கே செந்தமிழ் நாடென்ற போதினிலே இன்பத்தேன் வந்து பாயது காதினிலே. செந்தமிழ் நாடென்ற போதினிலே இன்பத்தேன் வந்து பாயது காதினிலே. சிங்கள புட்பகம் சாவகம் ஆகிய தீவு பாலாவினும் சென்றேறே. சிங்கள புட்பகம் சாவகம் ஆகிய தீவு பாலாவினும் சென்றேறே. அங்கு தங்கள் புலிக்கொடி மீன்கொடியும் நின்று சால பொறக்க கண்ட தமிழ்நாடு. அங்கு சிங்களம் புஷ்பகம் சாவகம் ஆகிய தீவு பாலாவினும் சென்றேறி. அங்கு தங்கள் புலிக்கொடி மீன்கொடியும் நின்று சால பறக்க தமிழ்நாடு. தந்தமிழ்நாடென்ற போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தாயார் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. தன்னே நானே நானே நன்னா தானும் நானே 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 நன்னா.